உங்களை அன்போடு அழைக்கின்றார்கள்.
இப்படியாகவே அவர்கள் அனைவரும் வருகின்றார்கள்.
சரி.
வருகின்றார்கள். அழகுடனே செந்தாழையில் பூ பூத்து அப்படியே பிறந்து வந்தார்கள்.
ஆமா.
மறுபடியும் பிறவிகள் பிறக்க வேண்டும் என்று ஆதிவரன் சொல்லக்கூடிய நேரம் ஆகட்டும் என்று அக்கினி தூணை அப்படியே விழுங்கி வந்து மறுபடியும் பிறவிகளாக வேண்டும் என்று சொல்ல கல்லறையில் பிறந்து வாருங்கள் என்றார்கள்.
சரி. சரி. ஆமையா.
கர்ப்பருடைய கல்லறையிலும் பிறந்து வந்தார்கள்.
ஆஹா.
பாதாளத்தில் பிறந்து வாருங்கள் என்று சொல்கின்றார்கள்.
அவனமா
பாதாளத்தில் பிறந்து வந்தால், பிறந்து வந்தால்.
பிறந்து வந்தார்.
என்று சொல்லி அழகுடைய வாதையெல்லாம், இருபத்தொரு வாதையெல்லாம் கல்லறையில் பிரவேசித்தார்.
ஒரு
குலவையிட்டாள் அம்மையவள்
அம்மையவள்
திருவாளை இசக்கியம்மை அழகரை காணாமல்
கூடாமல்
அலைமோதி தேடி வாராள். ஈஸ்வரரே மகதேவா,
சரணே மகதேவா,
பிறவி செய்தவரே, எனக்கு வரமதுதான் ஏழை பகாதாரமையா வரதாரோ வரதாரோ
எனக்கு வரமதுதான் வரதாரும்.
வரரே வரதாரோ. இன்னும் ஒரு பிறவியது எந்தனுக்கு இருக்குதப்பா, என்ன பிறவியது
ஒரு பிறவியது இருக்குதப்பா பிறவியது.
ஈஸ்வரரே சொல்லுகின்றார். கிடாரத்திலே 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 பிறந்து வர வேணும் என்றார், வேணும் என்றார், வேணும் என்றார்.
அரத்திலே நேரத்திலே
கிடாரத்திலே
இருந்து வாரோம்.
ஆகட்டும் என்று சொல்லி என்று சொல்லி என்று சொல்லி 21 வாதையெல்லாம் வாதையெல்லாம் வாதையெல்லாம்
நீங்கள்
ஏழாவது பிறவியாகவே எங்கே சென்று பிறக்கலாம் என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே மஞ்சள் கிடாரத்திலே பிறவிகள் ஆக வேண்டும் என்றார்கள்.
சமயத்திலே
ஆகட்டும் என்று மஞ்சள் கிடாரம் கூட்ட வேண்டும் அல்லவா?
சம்மதித்து அதற்காக முறையிலே ஏற்பாடுகளை செய்கின்றார்கள்.
எப்படி ஏற்பாடுகள் செய்கின்றார்கள்?
எப்படி, எப்படி?
மூன்று மலையை பிடுங்கி வந்தார்கள்.
ஏ அம்மாடியோ!
அப்பா.
மூன்று மலையை பிடுங்கி வந்து வெட்டா வெளியிலே அண்டை கூட்டினார்கள்.
சரி.
அசைக்க ஒண்ணா கிடாரம் அதை தூக்கி அதன் மேலே வைத்தார்கள்.
வைக்கின்றார்கள்.
தூக்கி கொண்டு வைக்கிறாங்க.
ஆமா.
அந்த கிடாரத்திலே
அங்கே என்ன செய்தார் பாருங்கள்.
என்னம்மா?
1000 குடம் தண்ணீரை இதயமாக ஊத்தினார்கள்.
குடம் குடமா கொண்டு வந்து திருப்பாற்கடல் தண்ணீர்.
ஆமா.
கொண்டு வந்து ஊத்துறாங்க.
1000 கோட்டை மஞ்சள் பொடி.
சரி.
1000 கோட்டை களபம்.
களபம்.
அது மட்டுமல்ல, எலுமிச்சைப்பழம்.
சரி, சரி.
இப்படி ஒவ்வொன்றாக போடுகின்றார்கள்.
ஊட்டு படப்பு போடுவாங்கல்ல. சத்தம் போடக்கூடாது. ஏய், சத்தம் போடாம எடுத்து கொடுங்க. சத்தம் போடாங்க.
எடுத்து முடிச்சா தம்பி? எடுத்து முடிச்சா? அப்ப ஆஃப் பண்ணு.